தேர்தல் காலம் நெருங்குது. நிச்சயமாக அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. பிரதானமான வாக்குறுதிகளாக இருக்கிறது ஒரு மாநிலத்துடைய அடிப்படை தேவைகளில் முக்கியமானதில் இதுவும் வந்துடும், வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது. இங்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுல பல பாதிப்புகளும் வருவதுண்டு. வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது அப்படின்னு எல்லா வகையிலுமே வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் எந்த வகையில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அது மக்களுக்கு தேவையா அப்படிங்கிறது தான் முக்கியம். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களில் பல தொழில் நிறுவனங்கள் வந்து வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. இப்போ இதனால தமிழகம் முதலீடு செய்வதற்கான ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ், முதலீடு செய்யலாம், ஒரு தொழிற்சாலையை இங்கே அமைக்கலாம் அப்படிங்கிறது வந்து முதலீட்டாளர்களுக்கு மத்தியில் ஒரு தயக்கம் வந்திருக்கு. ஒரு புறம் வேலை வாய்ப்புகளை இழந்து எங்களுக்கு அது வேணும் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ முறையாக இதை நெறிப்படுத்தி இதை தொடங்கினா இவ்வளவு வேலை வாய்ப்புகளை சரி செய்ய முடியுங்கிற ஒரு சூழல் இங்கே இருக்கு. இன்னொரு புறம் வர்ற கம்பெனிகள் வெளியே போறாங்க. ஸோ இந்த இரண்டிற்கும் மத்தியில் தான் சிக்கி தவிக்கிறது தமிழகம் அப்படி தான் சொல்லணும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
மக்களே அன்பு வணக்கம். ஸோ இப்போ தேர்தல் காலம் நெருங்குது. நிச்சயமாக அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. பிரதானமான வாக்குறுதிகளாக இருக்கிறது ஒரு மாநிலத்துடைய அடிப்படை தேவைகளில் முக்கியமானதில் இதுவும் வந்துடும், வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது. இப்போ ஒரு மாநிலம் வளர்ச்சி அடையுது, அந்த வளர்ச்சி பாதிக்கும் பாதிக்கும் மக்களை நிச்சயமாக ஒரு வகையில் பாதிக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் முடிந்தவரை பாதிக்காத வகையில் வளர்ச்சி இருக்கணும், மக்களுக்கு வந்து அப்படியான ஒரு வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது ஒரு அரசுடைய கடமை. ஆனால் நிச்சயமாக அறிவியல் வந்து வளர வளர அதோடைய சைடு எஃபெக்ட் பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். இப்போ வந்து சிட்டுக்குருவிகளுக்கு பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் செல்ஃபோன் பயன்படுத்தாமல் யாரும் இருக்கிறதில்ல. அது வந்து நவீன காலத்தில் அப்படி இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி தான் இங்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதுல பல பாதிப்புகளும் வருவதுண்டு. வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது அப்படின்னு எல்லா வகையிலுமே வேலைவாய்ப்புகள் உருவாகும். ஆனால் எந்த வகையில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அது மக்களுக்கு தேவையா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் மக்களுக்கு தேவையான எல்லா பொருள்களும் மக்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. அது நம் நாட்டவருக்கா அடுத்த நாட்டவருக்கா அப்படின்னு வரும்பொழுது நம் நாட்டவருக்கு தேவை, அடுத்த நாட்டுக்கு அதை உற்பத்தி செய்யும் பொழுது நம்மளோட பொருளாதாரம் மற்ற விஷயங்கள்லாம் வளருது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு, அறிவியல் வளர்ச்சி இதெல்லாம் தடுக்கவே முடியாது. இந்த வேலைவாய்ப்பு சார்ந்து இருக்குதுங்கிறது தொழில் நிறுவனங்களுடைய முதலீடுகளை ஈர்க்கிறது, தொழில் நிறுவனங்களை இங்கே கூட்டு வர்றது. இது சார்ந்து இப்போ சமீபத்தில் வந்த ஒரு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தில் கடந்த சில மாதங்களில் பல தொழில் நிறுவனங்கள் வந்து வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. இப்போ இதனால் தமிழகம் முதலீடு செய்வதற்கான ஒரு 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 சேஃபஸ்ட் பிளேஸ், முதலீடு செய்யலாம், ஒரு தொழிற்சாலையை இங்கே அமைக்கலாம் அப்படிங்கிறது வந்து முதலீட்டாளர்களுக்கு மத்தியில் ஒரு தயக்கம் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த தென்கொரிய நிறுவனம் ஹாசங் காலன் நிறுவனம்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் வந்து தன்னோட ஃபேக்ட்ரியை வந்து தொடங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஒரு இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இதில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபைனல் ஆகுது. இறுதி நேரத்தில் அந்த ஃபேக்ட்ரி ஆந்திராவுக்கு போயிடுறாங்க. ஸோ இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நிறுவனம் ஏன் வந்து ஆந்திராவுக்கு போகுது, ஏன் தொழில் நிறுவனங்கள்லாம் அங்கே போகுது அப்படிங்கிற கேள்விகளை அடுத்தடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கூகுள் டேட்டா சென்டர் ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாங்க. அது குறிப்பாக சென்னை அவங்க லொக்கேஷன் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் அதுவும் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருது. இனிஷியல் டிஸ்கஷன்ஸ்லாம் நடக்குது. அவங்களும் அதுக்கப்புறம் விசாகப்பட்டினம் போகிறாங்க.
அதற்கு பிறகு ஃபாக்ஸ்கான் அந்த முதலீடு நிறுவனம் கூட தமிழக அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஐ மீன் அவங்க வந்து நிறைய முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நிறுவனம் அதை நேரடியாக மறுத்துட்டாங்க. நாங்கள் எப்படி எதுவும் ஒரு திட்டத்தில் கையெழுத்திடலை அப்படிங்கிற மறுக்கும்பொழுது அது பெரிதளவில் ஒரு ஒரு கிரெடிபிலிட்டி வந்து குறைந்து போனதுக்கான ஒரு காரணமாக இருந்துச்சு. ஸோ இப்படி பல நிறுவனங்கள் வந்து தமிழகத்தை விட்டு ஏன் வெளியே போகிறாங்க அப்படின்னா, ஒரு மாநில அரசோட இருக்கக்கூடிய ஒரு நட்புணர்வு, அந்த ஒரு தொழில்துறை அமைச்சராக இருக்கட்டும், தொழில் அந்த நிர்வாகத்தில் இருக்கட்டும், டேரெக்டாக அந்த கம்பெனியோட எந்த அளவுக்கு கொலாபரேட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஃபேவர் பண்ணி தராங்க, என்ன ஃபேவர் மீன்ஸ் ஒரு கரண்ட் பில்லேருந்து ஒரு நில வாடகையிலேருந்து எல்லா வகையிலையும் எந்தெந்த வகையில் தொழில் நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக அரசு எந்த அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷனில் வச்சுக்கிறாங்க, டைரக்ட் கம்யூனிகேஷனில் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் தொழில் நிறுவனங்கள் மேலும் பல ஆயிரம் கோடிகளை மாநிலங்களில் முதலீடு பண்ணுவாங்க. முதலீடு பண்ணும்போது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அந்த மாநிலத்துடைய ஆட்டோமேட்டிக்காகவே பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் பல தொழில் நிறுவனங்கள் இங்கிருந்து போகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதுக்காக ஒரு ஆர்டிக்கல் தான் வந்தது, நான் அதை பார்த்தேன். ஸோ அதில் கூட குறிப்பாக இப்போ காப்பர் மேனுஃபேக்சர் வந்து இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், அங்கேருந்து வாங்குகிறோம், காப்பருடைய தேவை வந்து இந்தியாவுக்கு இருக்குது அப்படின்னா அது அங்கேருந்து நம்ம வாங்கக்கூடிய சூழல் இருக்குது, அந்த நிலமை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத தேவையை நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போ ஏன்னா ஸ்டெர்லைட் வந்து ஆலை வந்து மூடப்பட்டது, அது அது நிச்சயமாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து மூடினாங்க, அதுக்கான நிறைய பிரச்சனைகள் இருந்தது, போராட்டம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே வந்து அதை சரி செய்து காப்பர் ஆலையை திறக்கலாம், ஸ்டெர்லைட்டை திறக்கலாம் அப்படின்னு ஒரு குழு வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா வேலைவாய்ப்பு அந்த லோக்கலில் அதனால் வேலைவாய்ப்புகளை இழந்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த வேலைவாய்ப்பு அது அதனால் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் பேர் வேலைவாய்ப்புகளை இழந்ததா ஓவரால் நெட்ஒர்க்காக சைனா அப்படி சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது வேலைவாய்ப்புகளை இழந்தாங்க. இப்போ அதை சரி செய்து திறக்கலையா அப்படிங்கிற கேள்விகளை வைக்கிறாங்க. ஸோ அதுக்குமே ஒரு கமிட்டி க்ரீன் ரீசார்ட், அதாவது பசுமை மறு சீரமைப்பு திட்டம், ஐ மீன் திருப்பி வந்து அதை பகுப்பாய்வு செஞ்சு இதனால் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற ஒரு ஒப்புதலோடு இந்த கம்பெனி ரன் ஆகலாம் அப்படிங்கிறது. அப்புறம் லோக்கல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இதெல்லாம் ஒன்று போட்டாங்க. பட் அதுக்கப்புறம் அது செய்திகளாக வெளியே வரல, அதுக்கப்புறம் எந்த இனிஷியேட் நடக்கல. ஸோ இப்போ ஆனால் அந்த அந்த பகுதியில் கூட சமீபத்தில் வேலைவாய்ப்புகளை இழந்தவர்கள் மீண்டும் காப்பர் ஆலையை திறக்க சொல்லி, அதாவது ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க சொல்லி போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. அந்த விஷுவல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு புறம் வேலைவாய்ப்புகளை இழந்து எங்களுக்கு அது வேணும் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ முறையாக இதை நெறிப்படுத்தி இதை தொடங்கினா இவ்வளோ வேலைவாய்ப்புகளை சரி செய்ய முடியுங்கிற ஒரு சூழல் இங்கே இருக்குது. ஏன்னா காப்பர் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம இம்போர்ட் பண்ணி வாங்குறோம், அதனால் இவ்வளோ ஆயிரம் கோடிகள் லாஸ் இருக்குது அப்படின்னா அது ஒரு புறம் போராட்டம். இன்னொரு புறம் வர்ற கம்பெனிகள் வெளியே போகிறாங்க. ஸோ இந்த இரண்டிற்கும் மத்தியில் தான் சிக்கி தவிக்கிறது தமிழகம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா முதலீட்டாளர்களை எவ்வளோ தூரம் நம்ம, ஆனால் அதே சமயம் முதலீட்டாளர்களை வரவேற்கணும், முதலீடு அவங்க செய்யணும், எல்லாமே சரி, அது பாதுகாப்பான முறையில் இருக்கணும், நம்மளுடைய வளத்தை கெடுக்காமல் வகையில் இருக்கணும், அதையும் அவங்க மானிட்டர் பண்ணணும். தான் நெறிமுறைப்படுத்தி அவர்களுக்கு ஒப்புதல் வழங்குறதும் அவங்கள குவிக்காக வந்து இணைத்து கொள்வதும் தான் ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமை. அதிலிருந்து தவறி தான் இந்த ஃபேக்ட்ரிலாம் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. ஃபாக்ஸ்கான்லாமே வந்து டேரெக்டாக சொன்னது வந்து நாங்கள் எந்த ஒரு முதலீடையும் நாங்கள் வந்து ஒப்பந்தம் செய்யலைங்கிறதெல்லாம் ஒரு கிரெடிபிலிட்டிக்கான ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. எனிவேஸ் இப்போ ஒரு சைடு வந்து ஸ்டெர்லைட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களே கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அது அந்த செய்தி அடுத்து எவ்வளோ தூரம் அது நடக்குதுன்னு தெரியல. இன்னொரு புறம் வர்ற கம்பெனிகள் வெளியே போகிறாங்க. ஸோ இப்படி வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நிறுவனங்கள் வெளியே செல்வதால் தமிழக இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பை உருவாக்குறதுங்கிறது வந்து குறைந்துகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல தவற விடுறாங்க. ஆல்மோஸ்ட் இதனால ஒரு ஐம்பதாயிரம் பேர் வேலையை இழந்திருக்கிறாங்க. வேலைவாய்ப்பு புது வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுவது தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தது. அதுதான் இதுக்கப்புறம் எப்படி இப்போ தேர்தல் காலங்களில் எல்லாரும் வாக்குறுதி தான் தரப்போகிறது தான். கொஞ்சம் எந்த மாதிரியான எல்லாத்தையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது, இளைஞர்களோட வேலைவாய்ப்பை உருவாக்குறது தான் மாநிலத்துடைய வளர்ச்சியை சார்ந்திருக்கும். ஸோ அதை யார் முன்னெடுக்கிறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். எப்பவுமே எப்படி தமிழகத்திலேருந்து போகிற நிறுவனங்கள் டக்குன்னு பக்கத்து ஸ்டேட்டில் உடனடியாக எப்படி அப்ரூவல் கிடைக்குது, நம்ம லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றுலேருந்து நான்கு வாரத்துக்குள்ளேயே அப்ரூவல் தந்துடுறாங்க. இல்லை அந்த நில வாடகை குறைவு அதை பற்றி அவங்க அண்ட் சிஎம் லெவலில் மானிட்டரிங், அதாவது ஒரு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர், நேரடியாக தொழில்துறை அமைச்சர் இருப்பார், முதலமைச்சருடைய கட்டுப்பாடு, அதாவது நிறுவனங்கள் வந்து இவருடைய கண் பார்வையில் அல்லது வந்து இவ்வளவு நிறுவனங்கள் வந்திருக்கு அப்படின்னா அதை ஒரு மானிட்டர் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன வே, அவர் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ண முடியாது, ஒரு சின்ன வே வந்து கிரியேட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்லியான ஒரு மூமெண்ட் டீல் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை வச்சு தான் வெளிநாட்டு நிறுவனங்கள் அந்த மாநிலத்தை நம்பி வராங்க. ஸோ அந்த வகையில் தமிழகத்தில் பல நிறுவனங்கள் முன்பு இங்கு பல நிறுவனங்கள் வந்திருக்கிறாங்க, வந்து பல கம்பெனிகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கு. இப்போ பெரிதளவில் அந்த கம்பெனிகள்லாம் வெளியேறி போகிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ பெரிதளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஏன் செலக்ட் பண்ணிட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னா இந்த ஃப்ரெண்ட்லியான லெவல் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. ஸோ இதை பக்கத்து மாநிலங்கள் ஆந்திரா போன்ற மாநிலங்கள் வந்து உடனடியாக அவங்களுக்கு ஏற்படுத்தி தராங்க. அதனால் அந்த நம்பிக்கையை அவங்க பெறுவதால் முதலீட்டாளர்கள் இப்போ இந்த ஒரு நம்பிக்கையை பெறாங்க. அடுத்ததுடைய ரிசோர்ஸ் அங்கேயே பை பண்ணுறது அண்ட் அது ரிலேட்டடுடைய ப்ராடக்ட்ஸ் பை பண்ணுறது, அதுக்கான ஃபேக்ட்ரி அமைக்கிறது எல்லாமே ஒரு செயின் லிங்காக அங்கேயே சென்றுச்சு அப்படின்னா ஒரு செயின் லிங்கான ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு பெரிதளவில் பாதிக்கும் அப்படிங்கிறது பெரிய அளவில் ஒரு வருத்தமான செய்தியாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது என்னென்ன வகையில் தவற விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது குறித்தும் இதெல்லாம் இருக்குது, இந்த பாசிபிலிட்டி வேலை நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.